தமிழகத்தில் நான்காயிரத்து ஐநூறு அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லாததால் கல்வித்தரம் பாதிக்கப்படுவதாகவும் இதுதான் திமுக அரசின் சாதனையா என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் உள்ளிட்ட நான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை என்ற செய்தி அதிர்ச்சியளிப்பதாக அவர் கூறியுள்ளார். தலைமை ஆசிரியர்கள் நியமிக்கப்படாததால் பொறுப்பு தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்ட பட்டதாரி மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வேலை நேரத்தில் பெரும் பகுதியை தலைமை ஆசிரியர் பணியிலேயே கழிப்பதால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்படுவதாக டாக்டர் ராமதாஸ் வேதனை தெரிவித்துள்ளார். தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததற்கு தமிழக அரசின் அலட்சியம்தான் காரணம் என சுட்டிக்காட்டியுள்ள எடப்பாடி கே பழனிசாமி, கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாகவே பதவி உயர்வு, கலந்தாய்வு மூலம் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என கூறியுள்ளார். தலைமை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை நடத்துவதில் அரசு ஆர்வம் காட்டவில்லை என்றும், அதனால் தலைமை ஆசிரியர் பணியிடங்களையும் பிற ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அறிக்கையில் டாக்டர் ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னையில் சொத்து வரி செலுத்தாத நாற்பத்து மூன்று கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். சென்னை தியாகராயர் நகர், பாண்டி பஜார் பகுதிகளில் உள்ள வணிக வளாகங்கள், கடைகளுக்கு ஆண்டு ஆண்டிற்கு இரண்டு முறை வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை மாநகராட்சியில் குறிப்பிட்ட நாளுக்குள் சொத்து வரி செலுத்தாத உரிமையாளர்களிடம் கூடுதலாக ஒரு விழுக்காடு தனி வட்டியுடன் சேர்த்து சொத்து வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னை டி நகரில் உள்ள வரி செலுத்தாத நாற்பத்து மூன்று கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர்.